வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நாங்கள் ஒரு வேலையாக மாந்தோவான்ற ஒரு சிட்டிக்கு வந்தோம். அப்போ பார்த்தா ஒரு இடத்தை பார்த்தோம், நல்லா பிடிச்சிருந்தது. அப்போ அதை நீங்களும் பார்க்கணுமன்றது வீடியோவாக எடுத்திருக்கிறேன். வாங்க எப்படியான இடம்னு பார்ப்போம்.
தண்ணி பத்து குளிர் தண்ணி பத்துல எங்கம்மா?
அது சூடாயிட்டு.
அது சூடாயிட்டா? குளிர் தண்ணி போது கூலா கூலாக தானே இருந்தது. அம்மா நல்லா கூலாக கொண்டு வந்தேனா. இப்போ அப்பா வெயிலாக இருக்க தண்ணி எடுத்துகிட்டு வர்றப்பா.
அப்ப
இந்த ஆதி ஆதியே ரெடி ஆகிட்டாள் பார்க்குறதுக்கு. தண்ணிக்கு வந்துட்டாள். உடனே தண்ணி வேணும் குடிக்க. தண்ணியை பார்த்தா தண்ணி பார்க்கணும், தண்ணி குடிக்கணும், இதுதான் இவ பிரச்சனை. நல்ல இடமா இருக்குது. சரி பார்ப்போம்ட்டு இறங்கினா பார்த்தீங்களா போட்டுகள் எல்லாம் இருக்குது கீழே.
இந்த ட்ரெயின் சப்பாத்தி பாருங்க. அந்த சப்பாத்தி தானே.
நான் நினைக்கிறேன் போட்டில் போகிறதுன்ட்டு நினைக்கிறேன். ஆ
ஓ, போட்டில்
இப்படி நடந்து வராண்டு பார்க்க தண்ணி ஒரு அப்பாட கையை பிடிக்கணும், அப்பாட கை பிடிக்கணும். இங்கே தண்ணி அப்பாட கை பிடிக்கணும்.
போட்டில் போறேன். பயமா இருக்கு, பயமா இருக்கு.
நிறையாவும் போகிறா. அங்கே இப்போ இப்படி வந்தோம். நீங்களும் பாருங்க, வடிவ நல்ல இடமா இருக்குது. பாலம் போட்டிருக்காங்க, அங்கால கப்பல் நிற்குது. எதால வந்திருக்கும் அங்கால இடம் இருக்குன்னு. கப்பல் ஓடுற அளவுக்கு பெரிய இதா எல்லாம் இங்கே டூரிஸ்ட் பிளேஸ் போல இருக்குது, தெரியல என்னன்னு.
நான்
ஆனால் கணக்கா போட் நிற்கிது.
அங்க அங்க தூரத்துல தூர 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 தூரத்துல ஒரு பார்க் தெரியுது.
மீன் பிடிக்கிறதோ தெரியல. ஆ அங்கே ரெஸ்டாரண்ட் ஏதோ இருக்குது போல இருக்கு.
அங்க ஒரு தூர தூர ஏண்டா
நல்ல பெரிய மரம் இருக்குது இந்நாளுக்கு. அப்பா சரியான வெயில் நினைச்சு ரோட்டால் இதான் நாங்கள் வந்த இடம்.
சரி, அதுல ஒரு பிக்னிக் செய்யலாம்.
எங்களோட கார் அங்கே நிற்கிது. நாங்கள் வந்த இடம் இதுதான். இப்போ போய் கொண்டிருக்கோம்,
நடந்து போய் கொண்டு இருக்கிறோம்.
நடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆதி ரியாவுக்கு நடக்கிறேன்னா பிடிக்காது, என்ன செய்கிறதுன்னு நடக்கிறா. மரம் நல்ல பெரிய மரம். அப்பா பிள்ளைகளெல்லாம் என்ன என்ன நல்லா இருக்குன்னா
இந்த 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 கப்பலுக்கு பேர் இந்த கப்பலுக்கு பேர் மேரி.
வடிவாக இருக்குது பார்க்கவே, ஒரு க ஆசையாக இருக்குது. தண்ணிக்குள்ளே
என்னால மேரி எலி இருக்கு.
தண்ணிக்குள்ளே போகணுன்ற ஒரு ஆசையாக இருக்குது. இங்கே இதுதான் அந்த கப்பல், மேரியா கப்பல்.
மேரி பேர்.
ஆ இது ஏதோ உள்ளுக்குள்ளே ரெஸ்டாரண்ட் இருக்கு முன்ன.
ஓ, உலக
வாங்க வாங்க ஓடி வாங்க. புறாவாமண்டு கத்து வெயிலுக்கு நில்லுங்கன்னு சொன்னா கரையில் தானும் வர புறாவாமண்டு கத்துறா. சரி என்று அக்காவும் தங்கச்சியும் வாரின்னு.
கப்பல் அங்க பெரிய
என்னம்மா பார்க்க வந்தீங்க? தண்ணி பார்க்க கப்பல் பார்க்க போகிறீங்களா? ம் வாங்க அம்மாவோட வாங்க.
பாய்.
அம்மாட கையை பிடி.
ஒரு நாளைக்கு இங்கேயும் வந்து இந்த கப்பலில் ஏறி பார்ப்போமே. நல்லா இருக்கு கப்பல். நல்ல மரம், பெரிய மரம். நாங்கள் இப்போ போக போகிறோம். வெயில் தாங்கி இல்லாமல் இருக்கு.
ஓகே.
யாஷ் இங்கே இங்கே அரசம் இல்லை என்ன? அரசம் அரசம் இல்லை மாதிரி தானே இருக்கு. அரச மரமா? அரசம் இல்லை தானே இது? அரச இல்லை மாதிரி தான் இருக்கு. ஆனால் இவர் சொல்கிற இல்லைன்ட்டு அரச மரமாக தெரியல.
ஓ, அரச மரம் இல்லை.
ஊர் அரச மரம் மாதிரி நல்ல இனலாக இருக்கு. ம் ஏதாவது கூலாக குடிச்சாதான் நல்லா இருக்கும் போல இருக்கு.
ஐஸ் பண்ணு.
யாஷ் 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 யாஷ். தடி வேணுமா? ம் ம் எங்கே போனாலும் தடி முறிச்சு கொடுக்கணும். ஆ என்ன? ம்
அப்பா
நடுவுக்குள்ள என்னப்பா சிலையா இருக்கு?
நோ,
நடுவுக்குள்ள
அது ஒரு ஒரு சிலை தான் வச்சுக்காங்க.
லைட்டுகள் போல இருக்கு. என்ன இல்லையே, ஆள் நிற்கிற மாதிரி இருக்கு.
ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்கு. ஆ, அது சிலை தான் வச்சுக்கோ அந்த இது கட்டையை.
ஆ எல்லா இடமும் அங்கங்கே வச்சிருக்கு.
அது நான் அது தூர தூரமா இருக்கேன்டா. அது ஒரு போட்.
இந்த வர நல்ல ஸ்பீடாக வருது என்னப்பா?
போல விடு. ஓ,
கப்பல் போட்டு அங்க போட்டு அங்க.
ஆனால் இது ஆனால் டூரிஸ்ட் இதுகள் தான் இது. இந்த மேலே சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் கதிரை எல்லாம் போட்டு
அதுக்கு மேல ஒரு ரெஸ்டாரண்ட்
ஆ நல்லா ஸ்பீடாக வருது.
அங்க. அது இந்த அம்மா மா இங்க இந்த இந்த வேன் இந்த இந்த கப்பல் அந்த மூன்றாவது படி அதுல படுக்கலாம்.
ஓ இஞ்சால வந்து நிற்கிது, இஞ்சால வந்து நிற்கிது.
கீழே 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 வந்துடும் இந்த போட்.
எல்லாரும் குளிக்கிட்டு நிற்கிறேன்.
அப்ப எலும்புறீங்க
இஞ்சால வந்து போகுது.
எலும்புறீங்க எலும்புறீங்க
அது அங்கால அப்படியே தண்ணி அப்படியே ஆ இது லாக உண்டு இங்கே சொல்லுவாங்க. ஆ நல்ல தண்ணி தான், கடல் இல்லை, நல்லா என்ன
லகுரிங்க
குளம்
சொல்ல குளம்.
குளம் குளம் பெரிய ஆத்து குளம்.
குளம் குளம்
எலும்புறீங்க.
ஆற்று குளம், ஆறா குளமா?
தூக்கி எறிஞ்சு விடுங்க.
எப்பயுமே இவ குப்பு ஏறுறதா எவ்வளோ பிறகு
இறங்கு. அப்போ நாலு நாலு. ஐயோ சாப்பாட்டுல ஊட்டி இருக்கா.
இங்கே வருது பார்த்துக்கிறதுக்கு அவன் கேற பயம், அவன் பேச பார்த்துக்கிட்டு இருக்க.
வாரியா வா போ. ஏய் தலை ரியா தண்ணி போத்தல எடு.
சரி, நாங்கள் போக போகிறோம்.
எடு.
நான் அவ்வளவு தூரம் இருக்கு.
இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாய் பாய் சொல்லுங்கள். அப்போ எப்படி பாய் சொன்னார் பற்றியா? நீங்கள் எப்படி சொல்லி சிரிச்சுக்கொண்டு உங்களை மாதிரியே இருக்குது. மாமா ம் போவோம்.
என்ன இருக்க போறீங்களா போக போறீங்களா?
நான் இருக்க போறேன்.
எஸ் பச்சா சொல்லுங்க. சாச்சா சாச்சா அவ்வா அவ்வா பாய்.
அப்ப